நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது 6 கிரக சேர்க்கை. இந்த 6 கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அப்போ நிச்சயமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்க எல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக 12 ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, மார்ச் மாதம் கன்னிராசியை பொறுத்தவரையிலும் இந்த மார்ச் மாதம்தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்தது அவங்களுக்கு கண்டக சனி ஆரம்பம். இதனால் வரல சனி பகவான் 5ஆம் இடம் 6ஆம் இடத்துல இருந்தார். 6ல் இருந்ததெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. ராகுவும் கேதுவும் தான் கன்னிராசிக்கு இத்தனை நாளாக பிரச்சனையாக இருந்தாங்க. சார் கன்னிராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, ஒரு அற்புதமான ஜோதிட சூக்ஷ்மம், ஜோதிட ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். ரொம்ப காது கொடுத்து கேளுங்க. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, ஒரே ஒரு ஜோதிட ரகசியம்தான். அடுத்தது உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பிக்க போது இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடந்ததுன்னா 30ஆம் தேதி காலையிலிருந்து உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பம். இந்த மார்ச் 30லிருந்து மே மாதம் 16ஆம் அல்லது 20ஆம் தேதி வரையிலும் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இதுதான் அந்த ரகசியம். சார் நான் டைம் பீரியட் வச்சு டேட்டு குறித்து உங்களுக்கு சொல்கிறேன் சார். மார்ச் மாதம் 30ஆம் தேதி விடியற்காலையிலிருந்து மே மாதம் 26ஆம் தேதி விடியற்காலை இரவு பொழுது வரை அதிக கவனம் தேவை எனதருமை கன்னிராசி அன்பர்களே. ஏன் தெரியுமா? சனி ராகு தொடர்பு கண்டமாம் 2, 7, 8 கரும்பாம்பும் சனியும் சேர்ந்தால் கண்டமே மிகுதியாகும். சார் இதனால் வரலும் கன்னிராசி அன்பர்களே தப்பிச்சோம் பொழைச்சோம், ஏதோ ஒரு விஷயம் வந்தது, நிம்மதியை இழந்து விடும். நிம்மதி போச்சுன்னா என்னங்க? மனக்கவலை, மனக்குழப்பம், தூக்கம் இருக்காது. இதுதான் கிரக அமைப்பு. இதை போல ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் நீங்கள் சாதாரண நிலையில் இருக்கலாம், ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், ஒரு விவசாயிகளாக இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளில் உயர்ந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், மிடில் கிளாஸாக இருக்கலாம். சம்பந்தமே இல்லாத ஒரு ஃபோன் வந்து உங்கள் நிம்மதியை கெடுத்துரும். அவங்க கூட சண்டை போடுவீங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவன் சாரின்னு கேட்டு போவான். அப்போ இந்த மாதிரியான சப்ஜெக்ட் உங்களுக்கு வந்ததுன்னா இமீடியட்டாக உடனடியாக அந்த மாதிரி ஒரு கஷ்டம் எனக்கு வந்திருக்கு சாமி, திடீர்னு ஒன்றும் இல்லைங்க. உதாரணத்துக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீண்ட நாட்களாக பரம்பரை பரம்பரையாக ஒரு சொத்தை அனுபவிச்சுட்டு வராங்க. திடீர்னு ஒரு 2 பேர் வந்து விஓ ஆஃபீஸில் போயிட்டு இதில் 2 சென்ட் எனக்கு உண்டு அப்படிங்கிறாங்க. அந்த குடும்பம் அப்படியே ஆடி போயிடுது. அவங்களுக்கு பத்திரமே கிடையாது. யாருக்கு அனுபவிச்சுட்டு வராங்களே அவங்களுக்கு பத்திரம்னா அவங்களுக்கு பரம்பரை சொத்து, பத்திரமே கிடையாது. திடீர்னு ஒருத்தர் வந்து அதில் எனக்கு 2 சென்ட் இருக்குன்னு சொன்னோடனே இவங்க எங்கள் பத்திரத்துக்கு போனால் எங்கே போவான் அவன்? அப்புறம் என்னெல்லாம் பிரம்ம பிரயத்தனம், அதவங்களை பிடிச்சி இவங்களை பிடிச்சி எழுதி உழுந்து கரண்டு கடைசியில் அவங்க வந்தவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, அவங்க கொடுத்தவங்க இறந்து போயிட்டாங்க, சாரின்னு கேட்டு போகிறாங்க. அப்போ பாருங்கள் கிரகம் எப்படி இந்த கன்னிராசிக்கு வேலை செய்யுதுன்னு பாருங்கள்.
ஆட்டி படைச்சிடுச்சு அந்த குடும்பத்தை. அப்போ இது போல் வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத பிரச்சனை, இது வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். மாணவ செல்வங்களாக இருந்தால் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் மேட்ச் பண்ணி பாருங்கள், காலேஜில் மேட்ச் பண்ணி பாருங்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒப்பிட்டு பாருங்கள், வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, குடும்பத்தில். கன்னி ராசி அன்பர்களே, இந்த சனி ராகு தொடர்பு என்பது அதிக அதிக மில்லியன் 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 மடங்கு எச்சரிக்கையான ஒரு தொடர்பு. அப்போ தேவையில்லாத வம்பு வழக்குகள் வருமே ஆனால் இதெல்லாம் உக்ர தெய்வ வழிபாடு, பிரத்யங்கரா வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, வாராகி வழிபாடு. ஒவ்வொரு அமாவாசைக்கும் வீட்டில் 8 விளக்கு தீபம் ஏற்றி பிரத்யங்கரா வழிபாடு செய்வது சிறப்பு. அல்லது ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் அன்னை வாராகி வழிபாடு செய்வது சிறப்பு. அப்படி இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமி காலங்களில் காலபைரவ பெருமானுக்கு 54 உளுந்த வடையை வாங்கி ஒரு மாலை கோத்து உளுந்த வடை சாத்தி ஒரு அர்ச்சனை செய்து கொண்டு வழிபாடு செலுத்துவது சிறப்பு. இதை போன்ற உக்ர தெய்வ வழிபாடுகள் இவைதான் உங்களை காப்பாற்றும். கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் கன்னி ராசி அன்பர்களே. அப்போ இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரையிலும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இப்போ அடுத்த அடுத்த 2 மாதங்கள் அதிக கவனம் தேவை. இது போன்ற பல ஜோதிட ரகசியங்கள் கன்னி ராசி அன்பர்களே இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு சிறப்பாகவே உள்ளது. கவலை வேண்டாம். உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய கேள்விகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.